நாம் பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுமா?
அந்த பஸ்ஸு கரெக்டாக இருக்கா இல்லையா, அந்த பஸ்ஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா, கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தாலும் ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் அந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இதெல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்காம விட்டுரும். இப்படி விடுற அலட்சியத்தினால தான் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு. சொல்லப்போனோம் அப்படின்னா 2025இல் இதுவரை நிறைய ஆக்சிடென்ட் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம கண்ணு முன்னாடி நடந்து நம்ம கண்டு காணாத மாதிரி இருந்துட்டு இருக்கோம். ஏன் சொல்ல போனோம்னா கிராமத்தில் இன்னும் நிறையா தமிழ்நாடு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பராமரிக்கப்படாமல் நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டையாக இருந்து ஒழுங்காக பஸ்ஸு சரியில்லாமல் மழை பெஞ்சாலும் தண்ணி விடுகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோசமான நிலைமையில நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறையா பஸ்ஸுகள் இருக்குது. ஆனால் அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஃப்ரீயாக விடுறாங்களா, சரி போவோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம பஸ்ஸில் தானே போக போகிறோம், நம்ம போயிட்டு பேசாமல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரோட அலட்சியத்தினால நிறையா நடந்தது. இப்படி தான் மதுரையிலேருந்து குற்றாலத்துக்கு ஒரு பஸ் வந்திருக்கு. அந்த பஸ்ஸில் வந்து 50 பேர் இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது கடையம் பக்கத்தில் அந்த பேக்கில் இருக்கக்கூடிய 2 டயர் வந்து பார்த்தீங்கன்னா அது நடு ரோட்லேயே விழுந்துருது. கேட்டால் என்ன எங்களுக்கு தெரியாது சொல்லி சமாளிச்சிருக்காங்க.
முடியாது.
இதில் போன 50 பேருக்கு பெருசாக இதில் ஆகலைனாலும் சின்ன அடியோட தப்பிச்சாலுமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பஸ்ஸோட நிலைமை என்னதான் ஆகும்? உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பஸ்ஸோட நிலைமையை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம்.